வணக்கம். டெல்லி சென்ற அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் நேற்று பிரதமர் மோடியை சந்தித்தார். அதன் பிறகு திடீரென காங்கிரஸ் மூத்த தலைவர் ராகுல் காந்தியை சந்தித்து பேச்சுவார்த்தை நடத்தினார். அது சம்பந்தமாக சில பரபரப்பான தகவல் தற்போது வெளியாகியுள்ளது. அது பற்றிய முழு தகவலை இந்த வீடியோ பதிவுல தெளிவா பார்க்கலாம். மத்திய அரசுடன் சேர்ந்து தமிழக விளையாட்டு மேம்பாட்டு ஆணையம் தமிழ்நாட்டில் கேலோ இந்திய விளையாட்டுப் போட்டிகளை நடத்த உள்ளது. இந்த போட்டிகள் வரும் பத்தொன்பதாம் தேதி தொடங்கி முப்பத்தி ஒன்னாம் தேதி வரை நடைபெற உள்ளது. இதற்கான ஏற்பாடுகள் என்பது தமிழ்நாட்டில் மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. இந்த நிலையில்தான் முதலமைச்சர் மு க ஸ்டாலினின் மகனும் விளையாட்டுத்துறை அமைச்சருமான உதயநிதி ஸ்டாலின் டெல்லி சென்று கேலோ இந்திய விளையாட்டுப் போட்டிகளில் பங்கேற்க வரும்படி பிரதமர் மோடிக்கு அழைப்பு விடுத்துள்ளார். இதற்காக அவர் நேற்று முன்தினம் சென்னையிலிருந்து டெல்லி புறப்பட்டு சென்றார். டெல்லியில் அவருக்கு திமுகவினர் சிறப்பு வரவேற்பு அளித்தனர். இதையடுத்து நேற்று மாலையில் அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் பிரதமர் மோடியை சந்தித்து கேலோ இந்திய விளையாட்டுப் போட்டியின் துவக்க விழாவிற்கு வரும்படி அழைப்பு விடுத்தார். இதையடுத்து திடீரென அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் டெல்லி அக்பர் சாலையில் உள்ள சோனியா காந்தியின் வீட்டிற்கு சென்றார். அங்கு உதயநிதி ஸ்டாலினை சோனியா காந்தி மற்றும் ராகுல் காந்தி வரவேற்றனர். இதையடுத்து அவர்கள் இரண்டு பேருடன் உதயநிதி ஸ்டாலின் பேசினார். முதலில் பரஸ்பரம் நலம் விசாரித்துக் கொண்டனர். அதன் பிறகு கேலோ இந்திய போட்டிகளுக்கு வரும்படி உதயநிதி ஸ்டாலின் அழைப்பு விடுத்தார். மேலும் விரைவில் நாடாளுமன்ற தேர்தல் நடைபெற உள்ளது. தமிழ்நாட்டில் திமுக கூட்டணியில் காங்கிரஸ் கட்சி உள்ளது. அதோடு தமிழகத்திலும் இந்தியாவிலும் திமுக காங்கிரஸ் இடையேயான பந்தம் பலமாக உள்ளது. இந்த நிலையில்தான் டெல்லி சென்ற உதயநிதி ஸ்டாலின் இரு கட்சிகளின் தொகுதி பங்கீடு தொடர்பாக மேலோட்டமாக விவாதித்ததாக கூறப்படுகிறது. நாடாளுமன்ற தேர்தல் நெருங்கி வரும் நிலையில் விரைவில் தமிழகத்தில் திமுக மற்றும் காங்கிரஸ் இடையே தொகுதி பங்கீடு பேச்சுவார்த்தை என்பது தொடங்க உள்ளது. இத்தகைய சூழலில் இவர்களின் இந்த சந்திப்பு என்பது திமுக மற்றும் காங்கிரஸ் கட்சிக்கு மிகவும் முக்கியத்துவமான ஒன்றாக பார்க்கப்படுகிறது. இது தவிர ராகுல் காந்தி விரைவில் மணிப்பூரில் இருந்து மும்பை வரை பதினான்கு மாநிலங்களில் பாத யாத்திரை தொடங்க உள்ளார். இந்த பாத யாத்திரை என்பது ஜனவரி பதினான்காம் தேதி தொடங்கப்பட உள்ளது. பாரத் ஜோடோ நியாய யாத்திரை என பெயரிடப்பட்டுள்ள இந்த யாத்திரையில் இந்தியாவின் பல்வேறு கட்சி தலைவர்கள் மற்றும் பிரபலங்களை பங்கேற்க வைக்க ராகுல் காந்தி திட்டமிட்டுள்ளார். இது பற்றி உதயநிதி ஸ்டாலினிடம் ராகுல் காந்தி கூறியுள்ளதோடு அதில் பங்கேற்க வரும்படி அழைப்பும் விடுத்துள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன.